வணக்கம், என் பேர் நல்லதம்பி. நான் பெங்களூர்லேருந்து வர்றேன். நான் வந்து ஒரு ஸ்பெஷல் சில்ட்ரன் ஸ்கூல் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கோம். அங்கே வந்து அது ஒரு என்ஜிஓ. ஒரு நூறு சில்ட்ரன் வந்து இருக்காங்க. ஆட்டிசம், செரிப்ரல் பால்சி இந்த மாதிரி டெவலப்மெண்ட் டிலேயான சில்ட்ரன்லாம் இருக்காங்க. அங்கே வந்து சீஃப் ஆப்ரேஷன் ஆஃபீஸராக இருக்கேன். என் குழந்தைய அங்கே படிக்கிறான், என் ஒய்ஃபும் பார்த்துட்ருக்காங்க. ஸோ நான் வந்து பேசிக்காக வந்து ஒரு ஐடி இன்ஜினியர். அது வந்து ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ்க்கு முன்னால் நான் வந்து என் குழந்தை வந்தோன்னதுலேருந்து வெளியே வந்து ஸ்பெஷல் சில்ட்ரனுக்கு ஏதாவது மனத்தத்துவம் ரிலேட்டடாக ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக நிறைய சர்ச் இருந்தது. பிரெயின்னா என்ன, மைண்ட்னா என்ன, சப்கான்ஷியஸ் மைண்ட்னா என்ன, ரீப்ரோக்ராமிங் என்ன, எப்படி எப்படி எல்லாம் நடக்கும், ஹெல்த் என்னென்ன என்னென்ன ஹெல்த் எல்லாம் இருக்குது, எப்படி வந்து ஒரு குழந்தைக்கு ஹெல்ப் பண்ண முடியும், இந்த குழந்தைகளுக்குமே ஒரு தீர்வு இருக்கா, என்னென்ன மருத்துவ முறைகள் இருக்குது, என்ன ஆல்டர்னேட்டிவ் இருக்குது அப்படின்னு என்னோடய தேடுதல் பயங்கரமாக இருந்துகிட்டே இருந்தது. அப்படி பார்த்தா ஒன் ஒரு டாபிக் எடுத்தால் இன்னொரு டாபிக் ஃபிட் ஆகாது. இப்போது மனம்னு எடுக்க, இப்போ ஒரு பிரெயின்னு எடுத்தேன்னா அது பார்த்தா பிரெயினை பற்றி டீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் முழுமை இருக்காது, நிறைய ரிசல்ட்ஸ் கிடைக்காது. திடீர்னு நல்லா இருக்கிற மாதிரி இருப்பாங்க, நல்லா இருக்க மாட்டாங்க. மனதுக்கு ஒரு கோச்சிங் கொடுத்துட்டு மனம் மனம் ரிலேட்டடாக பேசி அதில் எல்லாமே கோச்சிங் எல்லாம் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து இருக்காது. கவுன்சிலிங் அவங்கள பேச விட்டு நம்ம கவனிச்சுட்டு இருந்தாலும் நடக்காது. ஆனால் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. நல்லா போனவன் மாறிக்கிட்டே இருக்கான். அப்போ எங்கடா கண்ட்ரோல் இருக்குது இதில்? இந்த நம்ம கற்றுக்கிட்டதுல எல்லாம் கண்ட்ரோல் இல்லை, வேற எங்கேயோ ஒரு இடத்துல கண்ட்ரோல் இருக்குன்னு என்னோட தேடுதல் இருக்குது. அப்போ ஜோதிடம் வருது. அப்போ ஜோதிடம் அப்படிங்கும்போது வந்து என்னுடைய இதில் வந்து ஜோதிடத்துக்கு முன்னால் நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா, எல்லாமே எனர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு ஒன்று படிச்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக மனதை பற்றி படிச்சுட்டு இருக்கும்போது குவாண்டம் சயின்ஸுங்கிறதுல எல்லாமே எனர்ஜி அப்படிங்கிற மாதிரி வந்தது. எல்லாமே எனர்ஜின்னா என்னடான்னா, செல்ஸ், ஐ மீன் பாடியோட ஸ்ட்ரக்சர்லேருந்து சபட்டாமிக் பார்ட்டிக்கல் லெவலில் கீழே போனால் எல் எலக்ட்ரோமேட்டிக் ஃபீல்டு இருக்கும். அதை தாண்டி இருக்கும்போது நம்ம எனர்ஜி தான் எல்லாமே இருக்குது, எல்லாமே எனர்ஜி தான், ஒவ்வொரு அதிர்வலைகளில் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சோன்னா I got curious. So இப்போ நம்ம எல்லாமே எல்லாமே நம்ம வந்து ஒரு ஃபுல்லாகவே இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜியாக தான் நம்ம இருக்கு இருக்கோம். நம்ம வந்து ஒரு மேட்டராக பார்க்கறது ஒரு ஃபை ஃப்ரீக்வன்சியில் நம்ம இது பண்ணுறோம். அப்போ ஃப்ரீக்வன்சி, வைப்ரேஷன், எனர்ஜி இது மூலியமாக நம்ம சிலதை கற்றுக்கிட்டோம்னா அதுதான் எல்லாத்துக்கும் அடித்தளம் அப்படிங்கிற மாதிரி நான் போகிறேன். அதுலேயும் கற்றுக்கும் போது என்னென்னா, உங்களுக்கு எலக்ட்ரோமேட்டிக் ஹீலிங்கு இந்த மாதிரி இதெல்லாம் போய் சில டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்குது. இஎஃப்எம் அந்த மாதிரி எமோஷன்ஸ் ஹீல் பண்ண மாதிரி இதெல்லாம் இருக்குது. அதில் மலர் மருத்துவம் வரும், அதில் ஹோமியோபதி வரும். ஸோ டாக்டர்ஸ் இவங்களை எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பண்ணுறோம். அதுவும் என்னென்னா, அதெல்லாம் கொடுக்கும்போது ஒரு சில காலம் ஒர்க் ஆகுது, ஒரு சில காலம் ஒர்க் ஆகிறதில்ல. அப்போ ஒரு சில காலம் கொடுத்தவங்களுக்கு திருப்பி திருப்பி கொடுக்க வேண்டியது வருது. அது எப்பட்றா அப்படிங்கும்போது நமக்கு தெரியல. அப்போ அந்த நேரம் தான் நான் என்ன பார்த்தேன்னா, ஜோதிடங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு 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 குழந்தைக்கு வந்து மரு மருந்து கொடுக்குறோம், இமிடியட்டாக சரியாது. ஒரு குழந்தைக்கு மருந்து கொடுக்குறோம், திருப்பி வர்றான். அப்போ உனக்கு எட்டாம் இடம் வந்து தொடர்பு பண்ணும்போது அந்த மருத்துவ இதில் திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம், அங்கே மருந்து சரியில்லைன்னு. ஆனால் கொஞ்ச நாள் நல்லா இருப்பான், மறுபடியும் திரும்பி அது வந்து அந்த அதிர்வலைகள் அதை விடாத, அந்த தீர்வை விட மாட்டேங்குது, மறுபடியும் திரும்பி வருது. ஸோ அப்படிங்கும்போது நம்ம எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கைடன்ஸ் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தேடுதல் இருக்கும்போது வந்து ஒரு நாள் வந்து இதுக்கு முன்னால் என்ன பண்ணேன்னா, ஜீன்ஸை பற்றி கொஞ்சம்லாம் படி ஜெனட்டிக்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கும்போது அப்போது ஜீன்னா நம்ம பிறந்ததுலேயே ஆல்ரெடி டிசைடடு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் நம்ம சூழல்னால் வரக்கூடிய ஒரு மாற்றங்கள்னால ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றங்களில் ஃபிசியாலஜி சேஞ்சஸ்னால நம்ம பார்வை பர்செப்ஷன்ஸ் சேஞ்ச் ஆகும். ஆனால் அடித்தள ப்ளூ ப்ளூ பிரிண்ட் ஜீனாக இருந்தாலும், நம்ம லக்னமாக இருந்தாலும், நம்ம சூழல் வந்து சில விஷயங்களை மாற்றி மாற்றி பார்க்குற ஒரு இது பார்வைக்கு வரும். ஸோ அந்த பார்வையில் நம்ம மாற்றும் போது எபிஜெனட்டிக்னு ஒன்று வருது. அது வந்து என்வரான்மெண்டல் பேஸ்டு இதில் வந்து எபிஜெனட்டிக் வருது. அப்போ என்வரான்மெண்டல் பேஸ்டில் வந்து எபிஜெனட்டிக்னு வரும்போது அந்த இதில் வந்து ஒரு சிலரோட ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெளியிருந்த அதிர்வலைகள் உள்ளே வந்து செல்ஸ்குள்ளே வருது அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது கண்ட்ரோல் உள்ளே இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ வெளியிருந்து வர்ற அதிர்வலைகள் தான் நம்மளை ஹேண்டில் பண்ணுது அப்படிங்கும்போது ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொரு அதிர்வலைகள் வருது, ஒவ்வொரு பிளான்ட்டில் வருது. அப்போ அக்யூரசி இருக்குது. அப்போ அதுக்குண்டான ஒரு இது வந்து நமக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் வந்து அப்போ எபிஜெனட்டிக் பேசிஸாக ஹோமியோபதி ஆகும், மலர் மருந்தாகவும் நம்ம கொடுத்து பார்க்குறோம். அந்த இடத்துல எனக்கு நான் சின்ன வயசுலேருந்தே முருகன் கோயில் போயிட்டுருப்பேன். ஐயா சொல்கிற மாதிரி நான் நடந்து பொள்ளாச்சியில், பொள்ளாச்சி தான் சொந்த ஊர், நடந்து போவேன். காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் மாலை மாலை தவறாமல் போட்டு போவேன். முருகனை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி மெல்ட் ஆயிரும். ஸோ அந்த அது தெரியாது, பார்த்தாலே அதை நடக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என்னுடைய ஜாதகத்தில் வந்து ALP தனுசு போகும்போது உத்திராட நட்சத்திரம், அந்த ALP தனுசில் போகும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து அங்கே இருக்கிறனால அந்த நேரம் எனக்கு என்ட்ரானதான் ALP. ஸோ ALP அப்படிங்கும்போது எனக்கு வந்து குருவே நேராக வந்து உட்காந்த மாதிரி, முருகனே நேராக வந்து உட்கார்ற மாதிரி எனக்கு. ஸோ அது தேடி வந்த ஒரு விஷயம். ஸோ அப்போ நான் அதை பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன், ஐயாவோட கிளாஸை பொறுத்த வரைக்கும் நீ எல்லாத்தையும் விட்டுருங்க, ஊரை திருத்துறேன், அதை திருத்துறேன், அதெல்லாம் விட்டுரு, நீ தான் உலகம், நீ பார்க்குறதா உலகம். அப்போ உன்னையும் நீ சேஞ்ச் பண்ணணும். உன்னோட நீ உலகத்தோட பர்செப்ஷன்லாம் சேஞ்ச் பண்ணுற பண்ணுற நீ நல்லா இருக்கியா? அப்போது நீ பார்க்குற உலகம் மாறணும்னா நீ மாறணும், உன்னோட பார்வை மாறணும். அப்படிங்கும்போது உன்னோட ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணணும். அப்போ என்னோட ஜாதகத்தை நான் ஆராய்ச்சி பண்ணும்போது நான் எங்கெங்கெல்லாம் தவறு பண்ணுறேன், வருமானம் இல்லையா, அப்போ வருமானம் ஏன் இல்லை, எங்கே நான் போடுறேன், இல்லை குடும்பத்தில் குடும்பத்தில் ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கா, எப்படி கான்ஃப்ளிக்ட் வருது, என்னுடைய ரோல் என்ன, பங்கு என்ன, மாற்றிக்க முடியுமா, நிறையா பேசுகிறேன்னா பேசுகிற விதம் சரியில்லையா, இல்லை வருமானம் எங்கே மாதிரி எந்த மாதிரி இடத்துல எனர்ஜி போடுறேன், பன்னெண்டு தொடர்பு இருந்ததுன்னா நான் ரெண்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கும்போது நான் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி இடத்துல நான் போடணும், கொஞ்சம் அலையணும். அப்போ நான் நாலாம் இடத்துக்கு தொடர்பு இருந்ததுன்னா சுகத்தை பார்ப்பேன். அப்போ நான் சுகமாக இருந்தேன்னா எனக்கு வருமானம் வராது. ஸோ என் மேலே ரெஸ்பான்சிபிள் போட்டு அப்படியே டியூன் பண்ணுறேன் என்னைய. அப்புறம் இன்னொன்று கௌரவம். நம்ம ஒய்ஃபே ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க, நம்ம இப்போ இவ்வளோ விஷயத்தை தெரிஞ்சு வந்திருக்கிறோம், அவங்களுக்கு கூட போய் ஒர்க் பண்ணுமா அப்படிங்கிற நமக்கு தெரியாதா, ஒன்று பார்த்தனே குழந்தைய பார்த்தனே கௌரவம், ஒரு அந்த அரகன்ஸ் அந்த உள்ளே இருக்கிறது. அப்புறம் எல்லாமே அது இயக்கிட்டு இருக்கு, நம்ம ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தெரிய வரும்போது என்ன, இந்த நேரத்தில் நம்ம வந்து இங்கே சரண்டரை தான் ஆகணும் அப்படிங்கும்போது ஏழாம் இடம் அடுத்தது தொடர் வருதுன்னு தெரிஞ்சோடனே என்ன பண்ணுறோம், அருமையாக வந்து அமைதியாக அவங்க கூட போகிறோம், அவங்க சொல்கிற வேலையை பண்ணுறோங்கும்போது அங்கேயும் வந்து எட்டாம் இடம் தொடர்பு இருக்கிறதுனால மனசுக்கு நிறையா விஷயங்கள் வந்து நடக்காத நடந்தாலும் அடுத்த விஷயம் வரப்போகிறது வந்து நல்ல ஒரு பாக்கியமாக வரும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறோம். உடனே அந்த இதில் வந்து ஒரு சிஇஓவாக அவங்களா கூப்பிட்டு கொடுக்குறாங்க. ஸோ இது ஏன் வாழ்க்கையில் நடந்த மாற்றம். சரி, இது வந்து அப்போ நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா ஜோதிடங்கிறது ஒரு மேப் மாதிரி நம்மளை அப்படியே ரீடைரக்ட் பண்ணிக்கிட்டே கொண்டு போவோம். இது மாதிரி நிறைய பேருக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கேஷுவலாகவே சொல்லியிருக்கேன். அவங்க வந்து ஜோதிடத்தை வந்து பார்க்க வருவாங்க. அவங்க மே பாஸ் சரியில்லை, எனக்கு வேலையே சரியில்லடா, பாஸ் சரியில்லை அப்படிமா. அப்போ பாஸ் சரியில்லையா, நீ நீ பார்க்குற விதம் பாஸ் சரியில்லையா, இல்லை பாஸ் உன்னை பார்க்குறது சரியில்லையான்னு ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணேன். மேக்ஸிமம் நான் அந்த இதில் பார்க்கும்போது நான் அவங்க சரியில்லைன்னா அதை மாற்றத்தை கொடுக்கும்போது ஒரு ஆறு மாதத்துல அவங்க சேஞ்ச் ஆகிறாங்க. நிறைய பேர்த்த வந்து வேலையை விட்டு எடுக்கிறாங்க. இவங்களோட மாற்றங்கள் இவங்க போய் நேராக பேசி தன்னை மா தன்னை வந்து எக்ஸாம்பிள் வந்து தன்னை விட ஒரு வயசு கம்மியாக இருக்கிற ஒரு பாஸாக இருந்தால் தான் அனுபவம் அதிகமாக இருந்ததுன்னா இவன் வந்து கௌரவமாகவும் தன்னுடைய தான் பெரியவனாகவும் போய் பேச மாட்டான். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு தொழில் சூழ்நிலையில் கட்டங்கள் அப்படி இருக்கும்பொழுது என்ன பண்ணுவோம்னா அது அடுத்தது எதாவது பிரச்சனைன்னு அடுத்த கட்டத்துக்கு வரும்போது இவன் வெளியே போக வேண்டியது வரும். அப்புறம் என்ன சொல்கிறேன், அதை நீ இறக்கிட்டு எப்பவும் போல் வந்து நீ ரிப்போர்ட் பண்ணு, பாஸுக்கு கரெக்டாக போகிற அவரோட எதிர்பார்ப்பு என்னென்னா அவரோட பாஸோட அஞ்சாம் பத்துக்கு அஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த அஞ்சாம் இடம் பார்க்கும்போது அவர் கரெக்டான அவர் எப்படி திங்க் பண்ணுவார்னு நம்ம சொல்லி அவருக்கு இந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கும், இந்த மாதிரி அவர் பேசணும், இந்த மாதிரி நீ கம்யூனிகேட் பண்ண, பத்துக்கு மூணு பத்துக்கு ரெண்டு இப்படி இருக்கும், நீ எப்படி கம்யூனிகேட் பண்ணணும், உன்னோட Matching எங்கே இருக்குன்னு அந்த மாதிரி டைரக்ட் பண்ணும்போது நிறைய பேத்துக்கு சேஞ்சஸ் சும்மா கேஷுவலாக நடந்துட்டு நிறைய சேஞ்சஸ் நடந்ததுல. ஸோ அப்போது இந்த மாதிரி பார்க்கும்போது ஜாதக ரீதியாக நான் பார்த்ததில் ஒரு ஒரு குழந்தை வந்தது ஒரு மருத்துவத்தில். அப்போ வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த குழந்தை வந்து சாயங்காலம் நைட் ஆச்சுன்னா வந்து திடீர்னு அழுகும் அழுகும் பயங்கரமாக அழுகும். ஒரு மாதிரி என்னென்னமோ எனக்கு இது வருது அது வருது இது மாதிரி ஒரு ஏதோ ஹலுசினேஷன் மாதிரி சொல்லுவோம், டெவில் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். ஸோ அது வந்து பார்க்கும்போது நாங்கள் அதை அப்புறம் நான் நான் அப்போ படிக்கல, ALP படிக்கல, ஆனால் மருந்து கொடுத்தோம். அது ALP படித்ததுக்கப்புறம் அட்வான்ஸ் கிளாஸ் முடித்ததுக்கப்புறம் நான் ஜாதகத்தை பார்க்குறேன். அது கடைசியாக அது வந்து நின்றுருக்குது, ஆகஸ்ட் மாதம் வந்து நிற்கிது. நான் பார்க்குறேன் அஞ்சு பன்னெண்டு கனெக்ட் ஆகுது. ஸோ அதுக்கு உண்டானதை அனலைஸ் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். கனெக்ட் ஆனோடனே ராகு கீழே வந்து ராகுவோட தொடர்பு பன்னெண்டில் இருக்குது. ALP இது Vrichigam போயிட்டு இருந்தது, சனி ராகு பன்னெண்டில் இருக்குது. அப்படிங்கும்போது நான் பார்த்த உடனே என்ன சொன்னேன்னா, சரி என்ன டேட் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்புறம் பார்த்துட்டு சொன்னேன், சார் அடுத்த மாதத்தில் இருபத்தி மூணாந்தேதியிலேருந்து மாறிடும். குலதெய்வ கோயில் போகணுமா? நாங்கள் அந்த குலதெய்வ கோயில் இதுவும் பார்த்தோம். அந்த அது வந்து ஐயா சொல்லி கொடுத்துருக்காரு, அந்த குலதெய்வ கோயில் எப்போ போகணுங்கிறது ஒரு கேல்குலேஷன் இருக்குது. ஸோ அப்போ வந்து அதை பார்க்கும்போது இப்போதைக்கு வேண்டாங்க, நீங்கள் வீட்டிலேருந்தே பார்த்துக்குங்க, நீங்கள் என்ன பண்ணு ஒரு இருபத்தி மூணு நாள் விட்டுரு, அது போயிடும், இந்த மருந்து இந்த மாதிரி போய் இப்போ நைட்டுக்கு மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் கொடுக்குறேன், பட் it will come அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் சொல்லி வச்சு அனுப்பிச்சி விட்டேன். இருபத்தி மூணாந்தேதிக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சரியான அவன் வந்து கேட்டேன், சார் எப்படி சார் இதுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக எப்படி சரியாச்சுன்னா, பொண்ணே வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, ஒரு அவ அவள் ஈவினிங் ஆகும்போது அவள் வெளியே போய் விளையாட ஆரம்பிச்சிட்டா, வெளியே போய் விளையாடுறா, வெளியே வந்து நிறையா பேர்த்தோட மிங்கிள் ஆக ஆரம்பிச்சா, அப்போ நைட்டு டீப் ஸ்லீப்புக்குள்ளே போகிறா, அந்த இந்த பிரச்சனைகள்லாம் போகுது. ஸோ அப்போ இது மாதிரி ஒரு சேஞ்சஸ் வந்து நாங்கள் மருத்துவத்தில் எல்லாமே அந்த நாட்கள் மாறும்போது சேஞ்சஸும் வர்றது வந்து மேஜிக் மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி ஒரு விஷயம். இன்னொருத்தர் வந்து வருமானத்துக்காக சொல்லிட்டு இருந்தார். அவர் வந்து நல்ல மனிதர், என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரொம்ப நல்ல மனிதர். ஆனால் என்ன அப்படின்னா யார்கிட்டையும் எதுவும் கேட்கக்கூடாதுங்கிற மாதிரி அந்த ஒன்பதாம் இடம் கௌரவம். ஏன்னா நான் அட்ராக்ட் பண்ணால் அந்த ஒன்பதாம் இடத்துல இருந்தால் அதே மாதிரி ஆள் அட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ அவங்க வந்து பேசும்போது, சார் நாம் நான் இந்த மாதிரி இருந்தேன், அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, சரி எனக்கு வருமானம் வர மாட்டேதுனால தம்பி என்ன பண்ணலாம், வருமானம் எந்த மாதிரி ஐயா எதிர்பார்த்துட்ருக்கீங்க? இந்த மாதிரி வெளி வெளியூர் வெளி வெளிமாநிலம் இந்த மாதிரி வெளியூர்லையெல்லாம் ப்ராஜெக்ட்ஸ் கொடுக்குறேன், வருமானம் என்ன மாதிரி மோட் ஆஃப் பேமெண்ட் எதிர்பார்க்குறீங்க? பெரிய கொஞ்சம் எனக்கு ஒரு லம்பாக வந்தோன்னா கொஞ்சம் கடன் எல்லாம் முடிச்சலாம், ஆனால் வருமானம் வீட்டுக்கே கிடைக்க மாட்டேது, இப்போ வேலையும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ நான் சொன்னேன், பெரிய வருமானம் இருக்கட்டுங்க, ஆனால் சின்ன சின்ன வருமானங்களை முதல்ல டெய்லியோ இல்லை ஒரு வாரத்துக்கு ஒருக்காவோ பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா வர இன்கம் மாதிரி சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸை சின்ன சின்ன ரெக்யர்மெண்ட்ஸ் எடுத்து பண்ணுங்கள். நம்ம எக்ஸிஸ்டன்ஸை வந்து நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு இதை வந்து நீங்கள் இந்த காலகட்டங்களில் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா பணமே இல்லாமல் இந்த பெரிய பணம் எப்போ வரும் வரும், ஆனால் இப்போ வராது, வரும், ஆனால் நிறையா நீங்கள் அதுக்கு அவமானமெல்லாம் பட்டுட்டு இருக்க வேண்டியது இல்லை, இந்த காலகட்டங்கள் இப்படி ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் சின்ன சின்ன ப்ராஜெக்டாக எடுத்து பண்ணுறாரு. அப்புறம் ஃப்ளையர் பண்ணுறது, சின்ன சின்ன வீடியோஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு. பாஞ்சு நாள் ஒரு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தா நல்ல வருமானம், மாதம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் அதுலேயே வந்துடுது அவருக்கு. ஸோ அவர் தாராளமாக வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அதுபோக இந்த ப்ராஜெக்ட்லையும் இத்தனை நேரம் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ சின்ன மாற்றங்கள் உங்கள் எதிர்பார்ப்புடைய சின்ன மதம் ரெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் கனெக்ட் ஆகுது. கேது வரும்போது நான் சொல்கிறேன் இந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக எதிர்பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். கொஞ்சம் ஆர்ட் இந்த மாதிரி ஃப்ளையர் அதெல்லாம் டிசைன் பண்ணி போடுறதெல்லாம் போடுங்க அப்படிங்கிறது வந்து சொல்லும்போது நல்ல ஒரு மாற்றம். இது இல்லாமல் முதல்ல கோச்சிங்கை பேசும்போது ஒவ்வொரு செஷன்லேயும் வந்து உட்காருவாங்க. அவங்க வந்து அவங்க அவங்க சொல்கிறதான் கதை அப்படியே பேசிகிட்டே இருப்பாங்க. நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கணும், எல்லாம் நோட்ஸ் எழுதிட்டே இருப்போம். நீங்கள் சின்ன வயசில் என்ன நடந்தது, இது எழுதுது, இந்த சைக்கோதெரப்பி மாதிரி எல்லாம் எழுதிட்டே வருவோம். இது ஒரு வகை. இன்றைக்கி நான் இன்றைக்கி I respect, because முன்னால் உட்காரவங்க தான் கடவுள் நமக்கு. அவங்க தான் வந்து பேசுகிற வார்த்தைகள் தான் வந்து கிரகங்களாக பேசுது அப்படிங்கிறது வந்து ஐயாவோட இதில். அம்மா பற்றியே பேசிகிட்டு இருந்தாலும் நாலாம் இடம், ஒன்பதாம் பற்றி பற்றி பேசிகிட்டே இருந்தானா அப்பாவோட ஞாபகம். நான் அப்பா வந்து சின்ன வயசில் இருந்தாலும் அந்த ஒன்பதாம் இடத்தை பேசிகிட்டே இருப்பேன். ஸோ அந்த வார்த்தைகள் வந்துக்கிட்டே இருக்கும், அவங்களுக்கு இருந்து அது வெளிப்பட்டுகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் எனக்கு இன்புட். ஆனால் அதை எழுதினாலும் நான் என்ன பண்ணுவேன், கட்டத்தையும் வைப்பேன். ஏன்னா சில நேரம் அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாது இருக்கும். அஞ்சு எட்டு வரும்போது கொஞ்சம் உள்ளிருந்து பேசுவாங்க, ஹைட் ஆகும். ஸோ அந்த நேரத்தில் நான் கட்டத்தை வச்சு பார்க்கும்போது மெயினாக இந்த கவுன்சிலிங் இது பண்ணும்போது, கோச்சிங் பண்ணும்போது இப்போ என்ன பண்ணுவேன்னா, அப்படியே அந்த அந்த ALP கட்டத்துலேருந்து பத்து பத்து வருஷமாக முன்னால் தள்ளி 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 அஞ்சாம் இடத்தை மெயினாக டார்கெட் பண்ணி அஞ்சாம் இடம் எட்டாம் இடம், அஞ்சாம் இடம் ஆறாம் இடம், அஞ்சாம் இடம் பத்தாம் இடம், அஞ்சாம் இடம் பன்னெண்டு, இந்த நாலு இடத்த வந்து அப்படியே பார்த்துட்டே வருவேன். இந்த நாலு இடம் எத்தனை தடவை வருது, எது அதிகமாக வருது இவன் பிறந்ததுலேருந்து அப்படிங்கும்போது, இவன் அஞ்சு பத்துக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்தானே இவனோட அழுத்தம் அழுத்தமான ஒரு மனநிலையிலேயே அவன் பேச்சு இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா ப்ரீவியஸாக என்ன மனநிலையில் இருந்தானோ அதோடைய பிரதிபலனான அதோடைய ஒரு அழுத்தம் இங்கே நடந்ததுன்னா அதோட வெளிப்பாடு வெடி வெடி வந்து அடுத்ததில் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதை பேஸ் பண்ணி அவனை அதுவும் அப்புறம் நம்ம கட்டத்தையும் பார்த்து அவன் அவங்க பேசுகிறதையும் வச்சு மேப் பண்ணும்போது நமக்கு ஆன்சர்ஸ் கரெக்டாக கொடுக்க முடியும். ஏன்னா எல்லாருமே சில பேர்லாம் இந்த சேலஞ்ச் என்னென்னா, இந்த இதில் வரும்போது நான் சாந்தகுமார் ஐயா தான் எங்கள் கோச் ஆக்சுவலாக. நாங்கள் ரொம்ப நல்லா அந்த மாதிரி பயங்கரமாக டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ப்ராக்டிக்கலாக இருக்கும் டிஸ்கஷன்ஸில். எப்படி பண்ணுவோன்னா, அவங்க கேட்குறதுக்கு முன்னாலே நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம கடவுள் இல்லை, எல்லாமே நம்ம தெரிஞ்சு உட்காந்து சொல்கிறது. அப்போது வந்து முன்னால் உட்காரனுடைய அதிர்வலைகள், அவனுடைய பேச்சுக்கள், அதுதான் எனக்கு இன்புட்டாக கிடைக்க போகுது. சொல்ல முடியும். அதுக்கு வந்து ஐயா மாதிரி பல ஜாதகங்கள் ஆய்வு பண்ணி அந்த பர்டிகுலர் பேட்டர்னை எடுத்து சொல்லும் போது நம்மளால் அடிக்க முடியும், இப்படி தான் அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம வந்து இப்போ ஆரம்பிக்கும் போது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, முன்னால் இருக்க ஆள்கள் வந்து கொடுக்குறது தான் இன்புட். அதில் கரெக்டாக கவனிக்கணும். அவன் கேட்கும் போதே other side of the coin பதில் இருக்குது அவனுக்கு. அதை இங்கே நம்ம கட்டத்தில் பார்க்கணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கேன். என்ன பண்ணுவேன் சார், இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு வர்றாங்க, ரிலேஷன்லாம் வர்றாங்க சார், வந்தால் வீடு வேலையே முடியல, வீட்டுக்கெல்லாம் ரிலேஷன்ஸ் எல்லாம் வராங்க, இன்னியும் ஒரு மாதிரி எல்லாம் ஒரு கச்ச முச்சம்னு இருக்குது, என்ன நினைப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு. என்ன உன் வீடு நீ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற, அவங்க என்ன நினைப்பான்னு தெரியலன்னா என்ன கௌரவம் பார்க்குற? அப்போ இவன் எதை பேசுகிறான், நாலு ஒம்பது. ஸோ இந்த மாதிரி அவன் பேசுகிற வார்த்தைகள்லேயே நமக்கு வந்து இன்புட் கிடைக்கிறத வந்து நான் வாட்ச் பண்ணி இது பண்ணிகிட்ருப்போம். அப்போது இது மாதிரி இல்லை, இதை விட ஒரு இப்போ ஒரு கனடாவிலேருந்து ஒரு கிளைண்ட் எனக்கு இது மாதிரி கனெக்ட் பண்ணாங்க. அவங்க என்ன அப்படின்னா பேனிக் அட்டாக். அப்போ பேனிக் அட்டாக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீன லக்னம் போயிட்டு இருந்தது, எட்டாம் இடத்துல கேது, ஐ மீன் Thulam இல் கேது, அப்படி இருக்கும்போது ஆறில் சூரியன் புதன், அந்த மாதிரி இருக்கும்போது Simmam த்தில் சூரியன் புதன் அப்படிங்கும்போது அவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி திடீர் திடீர்னு எனக்கு ஏதாவது ஒரு விஷயம், யாருக்காவது ஒரு ஹார்ட் அட்டாக்னா இவங்களுக்கு வர மாதிரி நினச்சிருவாங்க, யாருக்காவது பிரச்சனை இவங்களுக்கு வர மாதிரி நினைப்பாங்க, குழந்தைக்கு ஒன்றுனா இவங்களுக்கு வர. இதுக்கு மருந்து இருக்குது, மலர் மருத்துவத்தில் இருக்குது, ஹோமியோவில் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. பட் இதில் நான் ஒரு சிம்பிளாக ஒரு விஷயத்தில் பார்த்துட்டு இப்படி இருக்குது அப்படின்னு பேனிக் அட்டாக் ஏன் வருது, எத்தனை நாள் இருக்குங்கிறது தெரிஞ்சாச்சு. ஒன்றே ஒன்று கேட்டால் vitamin D B twelve check பண்ணிங்களா அப்படின்னு. இல்லை சார் அப்படின்னு. அதை முதல்ல செக் பண்ணுங்கன்னு. ரொம்ப லோவாக இருந்தது. ஃபஸ்ட்டு லோ இப்போ சிங்கிள் டிஜிட்டில் இருந்தது, பத்து கீழே. உடனே இன்ஜெக்ஷன் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இன்ஜெக்ஷன் ஃபஸ்ட் பரவாயில்ல, take chemical or whatever it is, but just protect yourself. ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் ப்ரொடெக்ஷன் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த போட்ட உடனே ஆறு மாதத்துலேயே நல்லா சேஞ்ச் இருக்குது. அதுக்கப்புறம் உணவு ரீதியாகவும் உணவு ரீதியாக அதுக்குண்டானதும் சன் பாத்தோ சன் டைமில் வெளியே போகிறதோ இந்த மாதிரி விஷயங்களையும் அதுக்குண்டான ஒரு விஷயங்களையும் கைட் பண்ணி அந்த மாதிரி கொண்டு போகும்போது பேனிக் அட்டாக்லேருந்தும் வெளியே வராங்க. ஸோ இது வந்து இந்த கோச்சிங் பண்ணும்போது இதை நான் வேறு மாதிரி மருத்துவத்தில் ஹேண்டில் பண்ணேன். இது ரொம்ப சிம்பிளாக அந்த பார்த்தோன்னே இது ரெண்டும் இல்லை, okay mineral vitamin deficiency causes panic attack, but எவ்வளோ நாளுன்னு சொல்ல முடியுமா ஒரு டாக்டர்னால் சொல்ல முடியும், மருந்து தான் கொடுக்கும். அப்போ இதையும் நம்ம கிளியராக சொல்லி சார் இது எடுத்தீங்கன்னா இந்த நாள் வரைக்கும் இருக்கும். அப்போ சில பேர்த்துக்கு நான் இதையும் சொல்கிறது இல்லை. ஏன்னா இப்போ செப்டம்பர் வரைக்கும் நடக்கும் சார் அப்படின்னு சொன்னால் அவன் செப்டம்பர் வரைக்கும் மனதை ரெடி பண்ணுவான். மனதை ரெடி பண்ணி ஓகே செப்டம்பர் வரைக்கும் நடக்க போகுது, நான் இன்னும் பண்ண முடியாது, நான் என்ன பண்ணுவேன், எல்லாம் நடந்து போயிடும் சார், சரியாக போயிடும் சார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அப்படியே அந்த இது மட்டும் நீங்கள் சப்ளிமெண்ட் மட்டும் எடுத்துருங்க, ஆனால் இது உங்களுக்கு பர்மனெண்ட் இல்லை, இது கொஞ்ச நாள் தான் இருக்கும், போயிடும், இதோ அதை மந்தம் முடிஞ்சிடும் அப்படின்ட்டு அந்த சப்ளிமெண்ட். ஆனால் ஒன்றும் நடக்காதுன்னு நமக்கு தெரியும். ஸோ அப்போ வந்து அந்த சப்ளிமெண்ட்டுக்கு போகுது செப்டம்பருக்கு மேலே முடியும் போது சார் நீங்கள் சொன்ன மாதிரி இது கண்டினியூ ஆகலை சார், இது வந்து எப்படின்னா எனக்கு திடீர் இந்த சப்ளிமெண்ட் விட்டமின் எடுத்தனால மாற்றம் சார் அப்படிமா. அப்போ நான் சொன்னது இல்லை, இந்த டைம் முடிஞ்சதுங்க, மாறி இருக்கு அப்படிங்கிறது மாதிரியும் எக்ஸ்பிளைன் பண்ணி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகமாக இருக்குங்க. அதாவது நம்ம எல்லாத்தையும் இயக் இயக் இயக்கிறது வந்து ஒரு அண்டத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு சக்தியாக இருந்தாலும் அதை தாங்கி பிடிச்சி எல்லா கிரகங்களாக வந்து ஒரு ஒரு வெளிப்பாடை காமிச்சு அதுக்குள்ளே இயங்குதும் போது அந்த சக்தி அமைச்ச சட்டம் இது. அந்த சட்டத்துக்கு வந்து நம்மளுடைய நம்ம வந்து அது கூட கனெக்ட் ஆகிருக்கோம். அந்த சட்டத்தை மதித்து, அந்த சட்டத்தை உணர்ந்து, அந்த சட்டத்தை உணர்த்தி கொண்டு போகிறதுக்கு இது ஒரு ஏஎல்பிங்கிறது ஒரு மிகப்பெரிய புரட்சிங்க. கரண்ட் சயின்ஸோட இன்வென்ஷனோட கனெக்ட் ஆகுதுங்க. ஐயாவுக்கு வந்து அது ஒரு கிஃப்டாக அவர் ரிசர்ச் வந்துட்டு அதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணுறாரு. ஆனால் கரண்ட் சயின்ஸும் அது கூட மேட்ச் ஆகி வருது. எபிஜெனட்டிக்ஸ்னு பத்து வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு சில விஷயங்கள் கண்டினியூவாக எதிராகும்போது அந்த வா வாழ்க்கை சூழ்நிலை மாறுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ லக்னம் மாறுது அப்படிங்கிறதும் வந்து இது கூட கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ என்னோடய ட்ராவல் பாத்தில் எதெல்லாம் நான் படிச்சுட்டு வந்தேனோ அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இங்கே கிடச்சிது. இது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன மாதிரி ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும்போது உங்களுக்குள்ளே ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு, அதாவது ஜோதி இருக்கும் இடம் ஜோதிடம், அதை பாயிண்ட் பண்ணக்கூடியதும் ஜோதிடம். உனக்குள்ள இருக்கக்கூடிய ஜோதி இருக்கும் இடம் ஜோதிடம். இது என்னுடைய புரிதலில் ஒரு மனசில் டக்குன்னு ஃப்ளாஷ் ஆகும். அப்போ என்ன அப்படின்னா, உனக்குள்ள இருக்கிற ஒரு விழிப்புணர்வு உள்ளேருந்து பார்த்துட்டே இருக்கிற அந்த விழிப்புணர்வையும் காட்டிக்கொண்டே இருக்கிறதும் இந்த ஜோதிடம். ஸோ இந்த ஜோதிடங்கிறது நம்மளுடைய உலகாதார உலகாதார வாழ்க்கைக்கு மட்டும் நம்ம பார்க்காம நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கைக்கும் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். இது வந்து எனக்கு காட்டின முருகனுக்கு நன்றி, பழனி முருகனுக்கு. ஏன்னா அது சொல்ல முடியாது அந்த மாதிரி. ஸோ அது மூலிமா வந்தவர் அவர். இது இதுக்கு ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுற குருஸு, இங்கே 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 ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, இதுக்கெல்லாம் ரிலேட் பண்ணுற எல்லாரும் எல்லாருமே எல்லாம் சப்போர்ட் பண்ணி இது எல்லாமே வர இயற்கை எல்லா கடவுளுக்கும் மனமார்ந்த நன்றி ஐயா. நன்றிங்க ஐயா.